கங்கணபதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. மே பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சித்திரை மேஷ மாதம் முப்பதாம் நாள், கீழ்நோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது வசந்த ரிது, அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஐந்து நாற்பத்தி நான்கு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஏழு. திதி கிருஷ்ணபக்ஷ பிரதமை காலை பன்னிரண்டு முப்பத்தி ஆறு வரை, அதன் பின்னர் த்விதியை. நட்சத்திரம் விசாகம் காலை ஒன்பது ஒன்பது வரை, அதன் பிறகு அனுஷம். யோகம் வரியான் காலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பரீகம். கரணம் பாலவம் காலை பதினொன்று முப்பத்தி இரண்டு வரை, அதன் பிறகு கௌலவம் காலை பன்னிரண்டு முப்பத்தி ஆறு வரை, அதன் பின்னர் தைதுளை. வாரம் செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு முப்பத்தி ஆறு முதல் ஐந்து நாற்பத்தி நான்கு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஏழு முதல் ஏழு முப்பத்தி நான்கு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பது வரை. அமிர்த காலம் காலை பன்னிரண்டு பதிமூன்று முதல் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பதினொன்று முதல் நான்கு ஐம்பத்தி ஒன்பது வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி ஆறு முதல் ஆறு நாற்பத்தி எட்டு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி எட்டு வரை. விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு பன்னிரண்டு முதல் மூன்று மூன்று வரை. சூரிய ராசி சூரியன் மேஷ ராசியில், சந்திர ராசி முழு தினமும் விருச்சிகம்.
நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் பகல் மூன்று பதினான்கு முதல் நான்கு நாற்பத்தி எட்டு வரை. யமகண்டம் காலை எட்டு ஐம்பத்தி ஆறு முதல் பத்து முப்பது வரை. குளிகை பகல் பன்னிரண்டு ஐந்து முதல் ஒன்று முப்பத்தி ஒன்பது வரை. செவ்வாய்க்கிழமை சுபகோரை காலை பத்து முப்பது முதல் பதினொன்று வரை, பகல் பன்னிரண்டு முதல் ஒன்று வரை, பிறகு நான்கு முப்பது முதல் ஆறு வரை, இரவு ஏழு முதல் எட்டு வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய மற்றும் எந்திரம் ஸ்தாபிக்க.